சொல்லிடுறேன் எனக்கு அன்பானவர்களே. ஆமென். ஆமாம், பொதுவான இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுத்தந்த வார்த்தை, பொதுவாக கிறிஸ்தவ சபைகளில் கிறிஸ்தவ மக்கள் இன்னைக்கும் அவங்க வாழ்க்கையில் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது ஆசீர்வாதத்தையும் வாக்குத்தத்தத்தையும் நன்மையும் பண்ணு சொல்லும்போது எனக்கு எனக்கு ஆமாம் எனக்கு வாக்கு பண்ணார், எனக்கு சொல்லியிருந்தார், போன மாதம் சொல்லியிருந்தார், அந்த தீர்க்கதரிசி சொல்லியிருந்தார், அந்த அவரை கொண்டு சொல்லியிருந்தார், இவரை கொண்டு சொல்லியிருந்தார், எல்லாம் நமக்கு தெரியும். அப்படியே தொடும், எனக்கான வார்த்தை, எனக்கான வார்த்தை, ஆமென் ஹல்லேலூயா, எனக்கு ஆண்டவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு உணர்வடைகிற ஏற்றுக்கொள்கிற நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற மிஸ்டேக்கை சொல்லும்போது கொடுக்கறதுல பிரச்சனை, சரிங்களா? ஆமாம், வீட்டில் விட்டு கொடுக்குற பிரச்சனை, ஹஸ்பண்டுக்கு கீழ்ப்படிகிறதுல பிரச்சனை, மனைவி கீழ்ப்படிகிற பிரச்சனை, மனைவிக்கு அன்பு செலுத்துகிற பிரச்சனை, சரியா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் விடுதலை ஆக்குவாருன்னு விசுவாசிக்கணும், சரிதா? எவ்வளோ பெரிய முரட்டு குணமுள்ள கணவனாக இருந்தாலும் மாறுவார். அது ஒரு பெரிய ஃபீலிங்காகவே பார்க்கக்கூடாது, அளவே கூடாது. ஹஸ்பண்டு உள்ள டார்ச்சருக்கெல்லாம் அளவே கூடாது, புரியுதுங்களா? சீரியஸாக அளவே கூடாது. என் மகளே நீ அழாத வைக்காத அப்படி இப்படின்லாம் கர்த்தர் சொல்கிற நல்ல காரியம் மட்டும் ஏன் நமக்கு தொட மாட்டேங்குது? இருக்கிறீங்களா? வாக்குத்தத்தத்தை சொல்கிறாருன்றீங்க, அது எனக்கு பேசினார்ன்றீங்க, அங்கே சொன்னார் இங்கே சொன்னார், அதை தான் எனக்கு பேசினார் பிரதர், எனக்காகவே கர்த்தர் பேசினார் பிரதர், எல்லா வாக்குத்தத்தத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிற நம்ம நமக்கு சிலதை கரெக்ட் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அதை மட்டும் ஏன் செய்ய மாட்டேன்றோம்? அதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே, தேவன் ஆ தீர்க்க தரிசனத்தை சொல்கிறார், அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்மகிட்ட சில கரெக்ஷன், இதை பண்ணால் நல்லா இருக்கணும், அதை நம்ப மாட்டோம். ஏன்னா அது கர்த்தர் பேசலை, அது இவர் மாம்சத்தில் பேசுகிறாரு, அது கர்த்தர் பேசுகிறார், அது எனக்கு தெரியும், ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இங்கே தான் சார் தோற்று போகிறோம், புரியுது? நிறைய பேர் இதில் தான் தோற்று போகிறாங்க. பிரதர் நீங்கள் அதை சொன்னீங்க, அது எனக்கான வார்த்தை, இதை சொன்னீங்க ஆ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்மளை சரி பண்ணுற விஷயத்த சரி பண்ண மாட்டோம். அது மட்டும் சரி பண்ணுற விஷயத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, சகோதரி பிரசங்கத்தை கேட்டால் அது ஹஸ்பண்டுக்கு மட்டுமே கர்த்தர் பேசுகிறாரு, வாக்குத்தத்தத்தை பூரா இந்த அம்மாவுக்கு பேசுகிறாரு. ஆமாம், சரி பண்ணணும், நீ ஒன்று திருத்தணுங்கிறது மட்டும் ஹஸ்பண்டுக்கும் பிள்ளைகளுக்கும் பேசுகிறாரு. அது எப்படின்னு தெரியல, புரியுதுங்களா? இப்படி தான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க நிறைய கிறிஸ்தவர்கள். அதில் நீங்களும் ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க, காலம் பூரா அழுதுதான் இருப்பீங்க, ஒரு விடுதலையும் பார்க்க முடியாது, சரிங்களா? கேட்கறதுக்கு காதலவர்கள் கேட்க கடவார். ஆமாம் ஆமாம், நீங்கள் உங்களை நீதிமான்னு நினச்சிடக்கூடாது, மற்றவங்களை அற்பமாக எண்ணிடக்கூடாது, சரிங்களா? அடுத்தவங்க செய்கிற தப்பை நீங்களும் செய்யக்கூடாது. ஆ சிலர் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்டு தன்னை நீதிமான் என்று எண்ணி என்னை அற்பமாக நினைக்கிறாங்க, நீங்கள் நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆ அப்படி இருக்கக்கூடாது. அதே போல் சில சகோதரர்கள், ஆமாம், கர்த்தர் வாக்குத்தத்தத்தை பேசினார், தீர்க்க தரிசனத்தை பேசினார், உங்களை கொண்டு பேசினார், எல்லாத்தையும் பேசினார். ஆமாம், சரி பண்ண சொல்கிறத பே பண்ண மாட்டேன், அதெல்லாம் அது என்னால் முடியாது அப்படின்றான், சரிங்களா? அங்கே தான் தப்பு பண்ணுறோம். ஆ மனைவியை சரி பண்ண நினைப்பாங்க, பிள்ளைகளை சரி பண்ண நினைப்பாங்க, தன்னை சரி பண்ண மாட்டேன்றாங்க. இப்படி தான் சார் ஒவ்வொருத்தருக்கும். இப்போ கூட நான் சொல்கிற இந்த மெசேஜாக, ஆமாம் பிரதர் என் ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு மறுபடியும் வருது பாருங்க உங்கள் மைண்டில். அங்கே தான் பிசாசு குடிகொண்டு இருக்கான்னு அர்த்தம்.
உங்களை பற்றி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன், அப்போ நீங்கள் அப்படியே ரொம்ப ஒன்றும் அக்செப்ட் பண்ணலை. உங்கள் ஹஸ்பண்டை பற்றி பேசும்போது உங்களுக்கு ஆமாம் பிரதர் அப்படின்னு சொல்லி அங்கே தான் தோற்று போயிருக்கிறோம். அதை சரி பண்ணுங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்காக பிரசங்கத்தை கேட்குறத விடுங்க, உங்களுக்காக கேளுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே இன்னையிலேருந்து நான் எனக்காக கேட்குறேன்ப்பா. ஆமாம் சொல்லுங்க. ஏன் உங்கள் மனைவிக்காக பிரசங்கம் கேட்குறத விடுங்க, உங்களுக்காக கேளுங்க. சரிங்களா? உங்கள் பிள்ளைகளுக்காக பிரசங்கம் கேட்குறத விடுங்க, உங்களுக்காக கேளுங்க. ஆசீர்வாதமான வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கிறாப்லையா, உங்கள் ஹஸ்பண்ட் ஆசீர்வதிக்கிறாப்லையா, உங்கள் மனைவி ஆசீர்வதிக்கிறாங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆமாம், இந்த சரி பண்ணுறது கரெக்ஷன் பண்ணுறது உங்களை முதல்ல சரி பண்ணுங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி. ஆமாம், நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். கையை தட்டி ஓகே சரி. கர்த்தர் தாமே ஒவ்வொரு குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள். இதுவரைக்கும் நடத்தின நல்ல தகப்பன் இனிமேலும் நடத்துவார்கள். அதனால் நான் பேசுனதை வச்சு அஃபண்ட் ஆயிடக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, ஆ அப்படின்ட்டு எஸ்கேப் ஆயிடக்கூடாது. தொடர்ச்சியாக வாங்க, தேவன் உங்களை உருவாக்குவார்.